ஹலோ கைஸ், எல்லாருக்கும் school open பண்ணியாச்சு. பசங்களுக்கெல்லாம் uniform எடுக்கணும். என் பையனுக்கு பர்த்டே வருது. ஸோ ட்ரெஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போனோம். போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு, uniform எடுத்துகிட்டு, மாற்றுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் ஷாப்பிங்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு, அப்புறம் ஸ்கூல் பேக் வாங்கிட்டு, அப்புறம் டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். ரேட்டெல்லாம் ஓகே, ரீசனபுளாக இருக்குது. யூனிஃபார்மும் school open பண்ணுறாங்கன்றதுனால யூனிஃபார்ம்லாம் ரொம்ப ரேட்டு போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். யூனிஃபார்ம் எடுத்தாச்சா, தைக்க கொடுத்தாச்சா, தைச்சிட்டிங்களா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் யூனிஃபார்ம் எடுத்திருக்கோம். இனிமேல் தைக்க கொடுக்கணும். அங்கே போனாக்கா அங்கே ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் ஒரு செட்டு தைக்கிறதுக்கு 800 ரூபா கேட்குறாங்க, ஒரு பேண்ட் ஷர்ட் தைக்கிறதுக்கு. உங்கள் ஊரில் எவ்வளோ கேட்குறாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். கம்மியாக இருந்தால் வேறு எதுவும் அட்ரஸ் இருந்தாலும் கொடுங்க, நாங்கள் அங்கே சென்ட் பண்ணி விட்றோம். எங்கள் ஊரில் ரொம்ப ரேட்டு அதிகமாக இருக்குது.